அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்கலான்னா, மக்கள் நீதி மையத்தோட தலைவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியை பார்க்கும்போது ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம இவருக்கு தான் வந்து ஆள் சேர்த்தமா தேர்தலுக்கு ஓட்டு போடுறதுக்காக வீடு வீடாக போய் பேசியிருக்கேன், பிரச்சாரத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு எதிர்ப்பாக ஒரு கட்சி வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ கட்சி ஆரம்பித்தவர் இவர். அந்த நேரத்தில் நான் வந்து இவரோட தீவிர ரசிகர். நான் என்னைய பற்றி தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தெரியும், இவரோட தீவிர ரசிகர். பட் இவரோட செயல் இப்போ வர வர இது பண்ண போன தேர்தலிருந்தே நான் என்ன பண்ணிட்டேன், இவருக்கு ஓட்டு போடுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன். எப்போ டிஎம்கேக்கு இவர் போய் சப்போர்ட் போய் நின்னாரோ, திராவிட கட்சிக்கு சப்போர்ட் நின்னாரோ, நான் அப்போயே இவருக்கு ஓட்டு போடுறது நிப்பாட்டிட்டேன். இப்போ அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு, இவர் போய் கூட்டணி வச்சதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை கேட்கும்போது அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்குது. ஆகா, இதுதான் காரணமாக, இது தெரியாமல் போச்சே அப்படின்ற மாதிரி காரணம் கொடுத்துருக்காரு. பாருங்கள், திமுக கட்சி எந்த கட்சியிலேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. நாங்கள் வச்சுருக்க கட்சி பேரோ மக்கள் நீதி மையம். இந்த ரெண்டுலேயுமே நீதி இருக்கனால ரெண்டு பேரும் இணைஞ்சு புனிதமாயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது அப்படி குணா படத்தில் வர மாதிரி மனிதர் உணர்ந்து கொள்ள இது ரொம்ப புனிதமான ஒன்று அப்படின்ற மாதிரிலாம் டயலாக் விட்டு, ஏன்னா இவர் தான் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது டார்ச் லைட்டை கொண்டு எரிஞ்சு டிவியை உடச்சி அந்த இடத்துல யார் பேசிகிட்டு இருப்பான்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து ஸ்டாலின் பேசிகிட்டு இருப்பா. அதை கேட்டுட்டு எரிச்சலாகி இந்த குடும்ப ஆட்சி வேணுமா, மக்களை சுரண்டும் இவங்க வேணுமா, மக்களாட்சி தான் வேணும்லாம் புரட்சி பண்ணவர் இன்றைக்கி அவங்கள்ட்ட போய் ஐக்கியமாகி புனிதமாயிட்டேன்னு சொல்கிறாரு. இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது மக்கள்கிட்ட? எப்படி இவங்களோட அடுத்து ஓட்டு கேட்பாங்க? இவர் எப்படி அடுத்து இவர் தனிச்சுன்னா கூட எப்படி இவரை நம்பி ஓட்டு போடுறது? சமீபத்தில் கூட தேர்தல் ஆலோசனை கூட்டம்னு ஒரு கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த கூட்டத்துக்கு நிர்வாகிகள் கூட அதிகமாக வரல. ஸ்டேஜில் கூட சேர்ஸ் வந்து ஃப்ரீயாக இருந்திருக்கு. இவரை என்ன பண்ண தெரியாமல் இறங்கி போய் கீழே நின்று பேசியிருந்திருக்காரு. நீங்களாவது வந்தீங்களா, வந்தவங்களை பார்த்து பேசியிருந்திருக்காரு. இல்லைன்னா ரொம்ப அசிங்கமாக போயிருந்திருக்கணும். இப்போ இல்லை, நீங்கள் இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் உங்களுக்கு ஒரு ஓட்டு, ஒரு நீங்கள் டெபாசிட் வாங்காமல் இல்லை, டெபாசிட் இல்லை, ஒரு ஓட்டு கூட வாங்காமல் நீங்கள் தோற்று தான் போவீங்க. இப்பயும் சொல்கிறேன், இது வந்து சரியில்லாது. நாங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, நீங்கள் பேசுனது ஒன்று, இப்போ நடந்துக்கிறது ஒன்று. இது இப்படியே போச்சுன்னா மக்கள் நீதி மையம் இல்லை, திமுகவில் மறைந்த மையமாக மாறிடும். அவ்வளோதான் எங்கள் கருத்து. நன்றி.